அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து கிரக பெயர்ச்சியால் நொடிக்கு நொடி மாறும் சூழ்நிலை ஏப்ரல் பதினாறு முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக புதன் பதினாறாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் பலம் பெறுகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் ஏழில் ஆட்சி பலம் பெற்று பின்னர் அஷ்டமம் ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் சற்று கவனம் தேவை. ஆனால் நொடிக்கு நொடி மாறக்கூடிய சூழ்நிலை என்று உடனடியாக மாற்றத்தை பல விஷயங்கள்ல சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார் சந்திரன் மகர ராசிக்காரர்களுக்கு. அதைவிட மிகவும் வலுவான கிரக மாறுதலாக பார்க்கப்படுவது ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியும் இணைந்து குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்த நிலையில் தற்போது ராசியின் ராஜயோகாதிபதியான செவ்வாய் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ராசியின் அதிபதியை விட்டு ஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் நுழைகிறார். அங்கு உச்சம் பெற்ற சுக்கிரன் மற்றும் புதன் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இது மகர ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் இரண்டில் இருப்பதை விட மூன்றாம் இடத்திற்கு சென்று உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் மிக அற்புதமான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் குறிப்பாக மூன்றாம் இடமான வெற்றிக்கே உரித்தான தைரியஸ்தானம் என்று சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் நான்கு கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய பல பணிகளை தடைகளை தகர்த்தெறிந்து நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் மிகவும் வலுவாக அபரிவிதமாக பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதிலும் ராசியின் ராஜயோகாதிபதியான செவ்வாய் மூன்றாம் இடத்தில் மிக வலுவாக அமர்வதால் நல்ல முன்னேற்றம் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. விளைச்சலும் வருமானமும் பல மடங்கு உயரக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. பழைய கடன்கள் அடைப்பதற்கான நல்ல வழி இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. புதிதாக விவசாயம் சார்ந்த பணிகளை கடன் வாங்காமலே மேற்கொள்வதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய். இது மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது புதன் வக்ர நிவர்த்தி பெற்று தைரியஸ்தானத்தில் வலுவாக அமர்வதால் மாறுதல்களை கல்வி ரீதியான பணிகளில் முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. உயர்கல்வி சார்ந்த பணிகளில் திட்டமிடக்கூடியவர்களுக்கு அவற்றில் வெற்றி மிக வலுவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் உணர்ச்சி வசப்படுவதையும் முன்கோபப்படுவதையும் குறைத்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது.
இந்த தருணத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று தைரியஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. எனவே கலைத்துறை ரீதியாக உங்களது திறமை எதுவாக இருந்தாலும் அவற்றை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதன் மூலம் பொருளாதார ரீதியான பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெற முடியும். வெளிநாடு சென்று உங்களது திறமைக்கும் படைப்புக்கும் அங்கீகாரம் பெறக்கூடிய அளவில் நல்ல வரவேற்பு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இந்த தருணம் முழுவதும் நீங்கள் முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்யக்கூடிய அத்தனை காரியங்களிலும் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய யோகம் கலைத்துறையில் உண்டு என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் மிக பெரிய அளவில் ஜனநாயக கடமை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் அரசியல் துறையில் மகர ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக உண்டு. ஏழரை சனியின் இறுதி காலகட்டமாக இருந்தாலும் கூட ராசியின் ராஜ யோகாதிபதியான செவ்வாயினுடைய மாறுதல் உட்பட நொடிக்கு நொடி மாறும் கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக சூழ்நிலையும் நொடிக்கு நொடி மாறுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் மிக வலுவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு அரசியல் துறையில் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மூன்றில் இருப்பது முன்னேற்றத்தை அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக மூன்றாம் இடம் பார்க்கப்படுகிறது. மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேதுவும் ஒன்பதில் மிக வலுவாக அமர்ந்திருப்பது அனைத்திலும் உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மையையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். சுகஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து சூரியன் உச்சம் பெற்றிருப்பது என்பது முக்கியமாக இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நடைபெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். ஐயமின்றி அனைத்து விதமான குடும்ப ரீதியான பணிகள் உட்பட அனைத்தையும் மேற்கொண்டால் மிக பெரிய அளவில் நன்மையும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனும் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய குருவும் உறுதிப்படுத்துகின்றன. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் திட்டமிட்டதை விட மன நிறைவை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. பண வரவு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய காரிய தடைகளும் விலகுவதற்கான யோகம் உண்டு. மிக விரைவில் பஞ்சம ஸ்தானத்தில் குரு நுழைய இருக்கிறார். எனவே அனைத்திலும் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பு அதீதமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் மிக வலுவாக சனி ஆட்சி பலம் பெற்று ரெண்டில் அமர்ந்திருக்கிறார். எனவே உத்தியோக ரீதியான பணிகளில் சிரமங்கள் வெகுவளவில் குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இவற்றை உங்களது அனுபவபூர்வமாக உணருவதற்கான நல்ல பல வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோக ரீதியான பணிகளில் சுமூகமான சூழ்நிலை நிச்சயமாக உருவாகும். நிர்வாகத்தினர், மேலதிகாரி, சக பணியாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதற்கான யோகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நியாயமான சலுகைகள் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக உங்களை தேடி வருவதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். தொழில்துறை வியாபாரத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் எவ்வளவுதான் சிரமம் ஏற்பட்டாலும் அவற்றை கனகச்சிதமாக எதிர்கொண்டு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் தொழில்துறை ரீதியான பணிகளில் மிகவும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைப்பதற்கான யோகமும் பல்வேறு வகையில புதிய தொழில் துவங்குதல் உட்பட பல திட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்று சுக்கிரன் உச்சத்திலும் குரு சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிப்பது மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் உடல்நல சார்ந்த தொல்லைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான நல்ல பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கனகச்சிதமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இரட்டிப்பாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன.